Hi friends, face reveal பண்ணதுக்கப்புறமா என்னோடய ஃபர்ஸ்ட் vlog, என்னோடய மார்னிங் ரொட்டீன் பார்த்துடலாமா? வாங்க. இன்றைக்கி மார்னிங் 5 மணிக்கே அமோகமாக மார்னிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி என்னோடய பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறான். இது வரைக்கும் அவன் பால்வாடிக்கு போயிட்டு இருந்தான். இன்னிலிருந்து அவன் வந்துட்டு தியா கூடயே சேர்ந்து அவன் ஸ்கூலுக்கு போகிறான். ஸோ விஜயதசமிக்கு அவனுக்கு அட்மிஷன் போட்டாச்சு. பட் இன்றைக்கி தான் அவன் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறான். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா நைட்லாம் தூக்கமே இல்லை. பையனை இன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஏன்னா அவன் நார்மலாக வந்து பால்வாடி போகிறதா இருந்துச்சுன்னா 9:30 மணிக்கு 10 மணிக்கு கூட பால்வாடியில் விடலாம். ஸோ ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ தியா கூட போகிறதுனால 8:45க்கு அவன் ரெடியாகி பஸ்ஸை பிடிச்சாகணும். ஸோ அதனால் நான் 5 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு பால் அடுப்பில் வச்சு காஃபி போட்டு குடித்ததுக்கு அப்புறம் தான் அன்றைக்கி டேவே எனக்கு ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி வேறு நான் வேகமாகவே எந்திரிச்சிட்டேன். ஸோ ரிலாக்ஸாக இன்றைக்கி என் வேலையை பார்த்தேன். ஸோ டைம் இருந்தனால தான் இன்றைக்கி நான் விலாகே எடுத்திருக்கேன். நான் சமையல் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. ஏதோ குழந்தைங்களும் வீட்டுக்காரனும் சாப்பிட்ற அளவுக்கு சமைப்பேன். ஸோ என் சமையல் அவ்வளோதான் இருக்கும். என்கிட்ட நீங்கள் பெருசாக சமையல் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் வீட்டில் நார்மலாக என்ன சமைப்பீங்களோ அதுதான் நான் சமைப்பேன். வாயில் பேர் வராத டிஷ்ஷெல்லாம் எனக்கு சமைக்க தெரியாது. இன்றைக்கி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறது கருப்பு சுண்டல் வேக போட்டேன். ஸோ கருப்பு சுண்டல் வந்துட்டு பாப்பாவுக்கு தாளித்து கொடுத்துடலாம் அப்படின்னு. ஏன்னா டெய்லி வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் சுண்டல் வகை ஏதாவது எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதான் இன்றைக்கி வந்து கருப்பு சுண்டல், அப்புறம் வந்துட்டு கேரட் சாப்பாடு. இதுதான் வந்து நான் சிம்பிளாக பிளான் பண்ணியிருக்குது. கருப்பு சுண்டல், கேரட் சாப்பாடு, அப்புறம் முட்டை வேக வச்சு கொடுத்துருவேன். பாப்பா ஸ்கூலில் டெய்லியும் பொரியல் இல்லாட்டினா பருப்பு வகை ஏதாச்சும் ஒன்று கொடுத்து அனுப்பணும். நமக்கு உடம்பு சரியில்லை, தாள் சாப்பாடு நிப்பாட்டிக்கலாம் அப்படிலாம் பண்ண முடியாது. ஸோ டெய்லியும் வந்து ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சே ஆகணும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ்க்கு வந்துட்டு அந்த ஆயில் ஐட்டம்ஸில் எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஸ்நாக்ஸுக்கு ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான், பிஸ்கட் கூட அலோட் கிடையாது. ஸோ அவளுக்கு ஏற்ற மாதிரி சமைக்கிறது எனக்கு இப்போ ரீசெண்ட்லி ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தப்போ நான் ஸ்நாக்ஸ்க்கு என்ன வேணால் கொடுத்துருவேன், அது யாரும் பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்மளால் சமைக்க முடியலையா அப்படிங்கிறப்ப நான் பொரியல் எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டேன், ஒன்லி ரைஸ் மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருவேன். ஆனால் இப்போ வந்துட்டு வெள்ளை சாப்பாடு குழம்பு கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சாப்பாடு வந்துட்டு வடித்த சாப்பாடு தான் கொடுத்து அனுப்பணும். குக்கரில் வச்ச சாப்பாடு கொடுத்து அனுப்பக்கூடாது. வெரைட்டி ரைஸ் கொடுக்கலாம், ஆனால் டெய்லி அதே கொடுக்கக்கூடாது. ஒரு 2 நாள் வெரைட்டி ரைஸ் கொடுத்தோம் அப்படின்னா மிச்சம் இருக்க நாள் நம்ம ஃபுல்லாக சாப்பாடு குழம்பு, வடிச்ச சாப்பாடு செஞ்சு குழம்பு தனியாக கொடுத்து அனுப்பணும். ஸோ இத்தனை இருக்குது. அது முட்டை எல்லா நாளும் கொடுக்க முடியாது, வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் முட்டை. இவ்வளோ ரூல்ஸாக ஃபாலோ பண்ணி அதை மைண்டில் வச்சு சமைச்சு, ஸோ நாளைக்கு மார்னிங் என்ன சமைக்க போகிறாங்கிறத நான் வந்துட்டு ஈவினிங்கே வந்து டிசைட் பண்ணி வச்சுட்டு பொருளாக வாங்கி வச்சுருவேன். ஏன்னா அப்போ டக்குன்னு யோசிச்சுலாம் சமைக்க முடியாது. இன்றைக்கி நான் கொஞ்சம் வேகமாக எழுந்திரிச்சிட்டேன்னா வழக்கம் போல் பாட்டு போட்டு கொஞ்ச நேரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
சுண்டல் வேகிறதுக்குள்ளே ஒரு 2 பாட்டு போட்டு உட்காந்துட்டேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. கொஞ்சம் மார்னிங் வேகமாக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி நாள் கொஞ்சம் சூப்பராக போகும். இதே வந்துட்டு ஒரு 6 மணி ஆயிடுச்சு அப்படின்னா அறக்க பறக்க அறக்க பறக்க வேலை செய்யணும், வேலையே ஆகாது. ஸோ நீங்கள் நான் ரிலாக்ஸாக வேலையை பார்த்தேன், பாட்டு கேட்டுக்கிட்டே. எனக்கு இந்த வெஜிடபிள்ஸ்லேயே வந்துட்டு இந்த பீட்ரூட் சீவுறதுக்கு பார்த்தீங்களா, எனக்கு பிடிக்கவே பிடிக்காத வேலை. நான் அதே மாதிரி பீட்ரூட் அதையும் செய்யவே மாட்டேன். கட் பண்ணி வேணால் பொரியல் பண்ணிடுவேன். சீவி செய்கிறதுங்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஒரு வாரத்துக்கு கையெல்லாம் ஒரு மாதிரி ஒட்டிக்கும், வலிக்கும். ஐயோ. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிக்காத சமையல் இருக்குது, இல்லை சமைக்க பிடிக்காத விஷயம் இருக்குன்னு என்னங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்கு இப்போ வரைக்கும் பாவக்காய் சமைக்கவே தெரியாது. எப்படி சமைச்சாலும் சரி பாவக்காய் ரொம்ப மோசமாக தான் வரும். ஸோ பாவக்காய் யாராவது சமைக்க தெரிஞ்சவங்க இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் எனக்கு டிப்ஸ் கொடுங்க. பாவக்காய் வந்துட்டு கசப்பு தெரியாமல் எப்படி சமைக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால நான் வந்துட்டு இன்றைக்கி கேரட்டாக சூஸ் பண்ணியிருக்கேன். சுண்டல் விசில் வந்துருச்சு. ஸோ சுண்டல் வந்து நம்ம இப்போ தாளிச்சு விட்டுடலாம். சுண்டலை தாளித்து விட்டுட்டு கையோட அரிசி ஒரு போட்டு வச்சுருக்கிறேன். வெள்ளை சாப்பாடு வச்சிடணும். நான் 5 மணிக்கு எந்திரிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த ப்ராசஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு 6:30 மணி ஆயிடுச்சு. எப்படி 1.5 மணி நேரம் போச்சுன்னே தெரியல. நான் யோசிச்சு பார்த்தா ரொம்ப நேரம் உட்காந்து காஃபி குடிச்சோமோ, அதுவும் இல்லையே, ஒரு 10 நிமிஷம் தான் காஃபி குடிக்க இன்றைக்கி நான் உட்காந்துருப்பேன். இந்த சின்ன வேலை வெங்காயத்தை கட் பண்ணி சுண்டலை ஊற போட்டு அது விசில் வரதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்படி தான் போயிட்டுருக்கு பொழப்பு. காலைல எந்திரிச்சதுலேருந்து அந்த 10 மணி வரைக்கும் டைம் வந்துட்டு ஜெட் ஸ்பீடில் போகும். இந்த கிச்சன் வேலையை பார்க்குறதுக்கு மட்டும் 2 கை 2 கால் பத்தமானிது. இதில் வேறு பசங்க வந்துட்டு 7:30 மணிக்கு தாலாட்டு பாடி எழுப்பணும். 7 மணிலேருந்து எழுப்பிட்டு இருப்பேன் நான். அரை மணி நேரம் பக்கம் ஆகும் என் பொண்ணு எந்திரிச்சு வர்றதுக்கு. என் பொண்ணு எந்திரிச்சதுக்கப்புறமா போய் திரும்ப என் பையனை எழுப்பணும். அவன் நல்லா தூங்கி வேற பழகிட்டானா வாய்ப்பே இல்லை. இன்றைக்கெலாம் உசுப்பி தான் எழுப்புனேன். எழுந்திருக்கிறப்ப எழுந்திரிச்சிட்டே தான் எழுந்திரிச்சான். டே இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகணுண்டா, ஸ்கூலில் சாக்லேட் கொடுப்பாங்க, கிளாப் பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு 1008 சொல்லி தான் அவனை எந்திரிச்சு உட்கார வச்சிருக்கிறேன். 8 மணிக்கு மேலே தான் அவன் குளிக்கிறதுக்கே போனான். இப்படி தான் போயிட்டுருக்கு பாருங்கள் என் பொழப்பு. என் பொண்ணுக்கு டெய்லி ரிப்பன் வச்சு தலை சீவுறப்ப நான் ஃபீல் பண்ணுவேன், பேசாமல் பையனாக இருந்திருந்தா தலை சீவுற வேலையே இருந்திருக்காதா, இவளுக்கு டெய்லி தலை சீவ வேறு ஒரு 1/4 மணி நேரம் ஆகுதே அப்படின்னு. ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போனப்போலாம் 4th ஸ்டாண்டர்ட்லேருந்தே நான் தான் எனக்கு தலை சீவிப்பேன். எங்கள் அக்கா வாரத்தில் ஒரு வாட்டி எனக்கு நேர் எடுத்து விடுவாங்க. அந்த நேரம் அப்படியே மெயின்டைன் பண்ணிவிட்டு நானே தலை சீவிப்பேன். என் பொண்ணு 5th போயிட்டா, நேர் எடுக்கவும் தெரியாது, தலை சீவவும் தெரியாது, சிக்கு எடுக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. எல்லாமே நம்மளே பண்ணணும், கிச்சனையும் பார்த்துக்கணும், சமையலையும் பார்த்துட்டு தலையும் சீவணும். அப்படிங்கிறப்ப காலையில் அப்படியே வந்துட்டு என் மேலே கடுகு போட்டால் வெடிச்சிரும். அந்த அளவுக்கு பரபரப்பாக தான் வேலை பார்த்துட்ருப்பேன். என் பையனை பாருங்கள், 8 மணிக்கு தான் குளித்தான், குளிர் தான், பெட்ஷீட்டை கட்டி பிடிச்சி சோஃபாவில் உட்காந்துருக்கிறான். எப்படி தான் அவனை டெய்லி ஸ்கூலுக்கு அனுப்ப போகணும் அதை நினச்சி எனக்கு போய் தலையெல்லாம் சுற்றுது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே. என் பொண்ணு ஒரு பக்கம் கொட்டையாக விட்டுட்டுருக்கிறா, பையன் ஒரு பக்கம் குளிருதுங்கிறான். இவங்க மதியில தான் என் பொழப்பு ஓடிட்டுருக்கு. ஸோ உங்கள் பொண்ணு எப்படி உங்கள் பையன் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போல்லாம் முக்கால்வாசி எல்லா குழந்தைங்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. வீட்டில் ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. நான் இத்தனைக்கு என் பசங்களை மிரட்டி மிரட்டி வேலை வாங்கிட்டு தான் இருப்பேன். ஈவினிங் டைமில் வேலை வாங்கிடுவேன். காலையில் வந்து வேலை செய்ய முடியாதவங்க, ஏன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புறதே பெரிய வேலையாக இருக்குது. ஸோ காலையில் மட்டும் எல்லாமே நான் தான் பார்த்துப்பேன்.
ஒரு வழியே தலை சீவுற வேலை முடிஞ்சு. தலையை சீவிட்டு 2 பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு தோசை போட்டு சாப்பிட வச்சாச்சு. காலையில் வெளுக்கட்டாயமாக சாப்பிட வேண்டியதாக இருக்குது. என் பையன் ஒரே ஒரு தோசை, பொண்ணு ஒரே ஒரு தோசை. பையனுக்கும் பொண்ணுக்கும் 5 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. 2 பேர் கரெக்டாக ஒரு ஒரு தோசை தான் சாப்பிட்றாங்க. அப்படியே அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணியாச்சு. கேரட் ரைஸு, கருப்பு சுண்டல் வேக வச்சது, அது போக வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்கு ஆரஞ்சு, முட்டை வச்சுருப்பேன். முட்டையில் காமிக்க மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இவ்வளோ தான் அவங்க லஞ்சுக்கு நான் பேக் பண்ணது. இப்போ 2 பேர்த்துக்கு தனித்தனியாக லஞ்ச் பேக்கில் கரெக்டாக எடுத்து உள்ளே வைக்கணும். மாற்றி அவன் லஞ்ச் பேக்கில் இவ்வளோ எடுத்து போட்டான் அப்படின்னா பெரிய பஞ்சாயத்து, உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ லஞ்ச் பேக்கில் போடுறப்பவும் கரெக்டாக போடணும். டவல் இருக்குதா, வாட்டர் can இருக்குதா, 2 பேர் தனித்தனியாக ஸ்பூன் இருக்கா, ஸோ இதெல்லாமே செக் பண்ணி லஞ்ச் பேக் பேக் பண்ணணும். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டே பிரித்து வச்சுருவேன், இது அவனுக்கு இது அவளுக்கு அப்படின்னு பிரித்து வச்சுட்டு அதை கரெக்டாக எடுத்து இப்போ பேக் பண்ணிடுவேன். இப்போவே டைம் உங்களுக்கு 8:30 மணி ஆயிடுச்சு. ஸோ பேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸோ நிற்க வச்சு ஒரு 4-5 ஃபோட்டோ வேறு எடுக்கணும். ஸோ 8:40 ஆச்சு. மேலேருந்து கீழே இறங்கியாச்சு. இன்றைக்கி வந்து பஸ்ஸு கொஞ்சம் லேட்டு தான் போல். 9 மணிக்கு தான் பஸ் வந்துச்சு. நார்மலாக 8:50 அப்படிங்கிறப்ப வந்துடும். இன்றைக்கி ரொம்ப லேட். என் பையன் பாருங்கள், லேட் ஆகிடுச்சு, டாக்ஸியில் போகலாம் அப்படின்னு கேட்டுட்டு நிற்கிறான். அவன் டாக்ஸியில் போகிறது அவ்வளோ ஈஸியாகி போச்சு போல்.
என்ன பிடிச்சி ஸ்கூலுக்கு போகணும்?
10 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டேங்கிறான். ஸோ பஸ் வந்ததுக்கப்புறமா அவங்கள ஏற்றி விட்டாச்சு. ஏற்றி விட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப kitchen work லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரத்தை கழுவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு டயர்டாகி உட்கார்றப்ப 9:45 10 மணி ஆயிருக்கும். ஸோ வீட்டில் வந்துட்டு 2 குழந்தைங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிடைக்கிற டைமில் வந்துட்டு நமக்கு பிடிச்சதை பண்ணுறதும் படிக்கிறதும் வந்துட்டு அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் மேலோட்டமாக இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு அது ஒரு கஷ்டம் புரியாது. இது ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் வீடியோ. ஆனால் டெய்லி மார்னிங் 5 to 10 வரைக்கும் என்னோடய ரொட்டீன் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே வந்துட்டு கிட்ஸுக்காகவும் ஃபேமிலிக்காகவும் நிறையா அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஸோ நம்ம இனிமேல் வந்துட்டு நம்ம மேலே கொஞ்சம் கேர் பண்ணிப்போம். ஸோ நீங்களும் என்ன மாதிரி கரெக்டான டைமுக்கு சாப்பிடாமலாம் இருக்காதிங்க. பசிக்குதோ பசிக்கலையோ டெய்லி 3 வேளை கரெக்டாக சாப்பிடுங்க. அப்போ தான் நம்ம நமக்கு பிடிச்சதை செய்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.